குமரன் சீனிவாசன் அவர்களுக்கு நடைபெறுகின்ற இந்த பாராட்டு விழாவுக்கு தலைமையேற்றிருக்கின்ற திரு ஜனார்த்தன் அவர்களே, வரவேற்புரையாற்றிய திருமதி விஜயலட்சுமி அவர்களே, இங்கே வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற வேலூர் மாநகராட்சியின் துணை மேயர் திரு சுனில்குமார் அவர்களே, மாநகர மாமன்ற உறுப்பினர் திரு சரவணன் அவர்களே, திருமதி மயிலாம்பிகை குமரகுரு அவர்களே, கலந்து கொண்டிருக்கின்ற கலந்து கொண்டு உரையாற்றிய திரு KS Ravi அவர்களே, திரு சா. குமரன் அவர்களே, திரு we. Kumaran அவர்களே, வருகை தந்துள்ள மாநில இந்திய மருத்துவ சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் டாக்டர் இக்ராம் அவர்களே, வருகை தந்துள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம். ஆண்டுதோறும் தமிழக அரசு நம்முடைய மாவட்டத்திற்கு ஒருவரை தேர்ந்தெடுத்து அதிலே தமிழ்ச்செம்மல் விருதை வழங்குகிறார்கள். அப்படி இந்த ஆண்டு இதற்கு முன்னாலே அந்த விருதை பெற்றவரும் இங்கே நம்மோடு இருக்கின்றார். திரு தமிழ்ச்செம்மல் இலக்குபதி அவர்கள், லட்சுமதி அவர்கள் ஏற்கனவே பெற்றவர். அவரை வாழ்த்தியது மிக மிக முக்கியமானது. இந்த தமிழ்ச்செம்மல் விருதை அளித்த தமிழக அரசுக்கும் அதனுடைய முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழ்துறைக்கும் தமிழ்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சீனிவாசன் அவர்கள்.